வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே வெஜிடபிள் பப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு இருக்கேன் அரை கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ உருளைக்கிழங்க நல்லா அவிச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம், மல்லி இலை, கருவேப்பிலை. இப்போ வாங்க நம்ம கோதுமை மாவை நல்லா சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பெ பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி பிணைஞ்சிக்கோங்க. நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ மாவு ரெடி பண்ணிவிட்டு இப்போ பப்ஸுக்கு உள்ள மசாலாவை நம்ம ரெடி பண்ணிடுவோம். இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். கடையில் போய் வாங்குறதுக்கு இப்போ இப்போ பிள்ளைங்கள்லாம் வீட்டில் இருப்பாங்க. நீங்கள் ஈஸியாக இந்த பத்தே நிமிஷத்தில் இதை செஞ்சு நீங்கள் கொடுத்துர்லாம். வீட்டில் உள்ள பொருள்களை வச்சு காய்கறி எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கும், கோதுமை மாவு நம்ம வீட்டில் இருக்கும். அதனால் நம்ம ஈஸியாக பிள்ளைகளுக்கு ஹெல்த்தியானதை நம்மளே செஞ்சு கொடுக்கலாம். இப்போ வெங்காயத்தை சேர்த்துக்கிறோமோ. இது குழந்தைங்களுக்காகத்தான் நான் பச்சை மிளகா சேர்க்கலை, இப்போ குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக வெட்டி வச்சுக்கோங்க. நம்மளே செஞ்சு கொடுத்தா பிள்ளைகளுக்கும் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். சாயங்கால நேரத்தில் இது மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்கள் வீடு ரொம்ப கனவு. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கேரட்டை போட்டுக்கிறோமோ. நீங்கள் இதில் முட்டை சேர்க்கணும்னா கூட சேர்த்துக்கிறலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நான் முட்டை சேர்க்கல. இப்போ நம்ம சின்னமாக வெட்டி நைஸாக வெட்டி வச்சுருக்க பீன்ஸு சேர்த்துக்குருவோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிடுவோம். இது எல்லாம் வதங்கி வர்றதுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
இப்போ அவிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்துக்கிறோம். உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மல்லி இலை போட்டுக்கிடுவோம். இப்போ நல்லா எல்லாமே சேர்ந்து வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்டிக்கிறோம். பாருங்கள், மாவு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம சப்பாத்தியை திரட்டிக்கிறோம். சப்பாத்தியை நல்லா நைஸாகவே தேய்ச்சிக்கோங்க, கனமாக இருக்கக்கூடாது. பாருங்கள், இப்போ சப்பாத்தியை இந்த மாதிரி வச்சுக்கிட்டே இப்போ இதில் இந்த ஸ்டஃபிங்கை வச்சுக்கிடுவோம். நல்லா அழுத்தி விட்டுருங்க இந்த இடத்த.
இந்த ஓரங்களை மட்டும் நல்லா அமுக்கி இந்த மாதிரி அமுக்கி விட்டுருங்க. ஆனால் நம்ம எண்ணெயில் போடும்போது எண்ணெய் ரொம்ப ஊற்றக்கூடாது, லேசாக தான் ஊற்ற போகிறோம். நம்ம சட்டியில் போடும்போது கொஞ்சம் விரிசல் கொடுக்கும். அதனால் நல்லா ஓரங்களை அமுக்கி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இப்போ ரெண்டு தேய்ச்சி வச்சுருக்கேன். இப்போ இருக்கிற எல்லா மாவையும் இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுக்கிடுவோம். எல்லா பப்ஸையும் இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு இப்போ வாங்க எண்ணெயில் போட்டு எடுத்து பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் இந்த அளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப வேண்டாம். ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கிடுவோம். கோதுமை மாவில் செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு நம்ம ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் கோதுமை மாவுலேயே செய்யுங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மெரூனாக வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ வெந்துருச்சு, நம்ம எடுக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துக்கிறோம். பாருங்கள், எல்லா பப்ஸையும் போட்டு எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான வெஜிடபிள் பப்ஸு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வணக்கம்.